சென்னை செங்குன்றத்தை அடுத்த சோழவரம் அருகே தனியார் தொழிற்சாலையில் சாதி ரீதியாக பேசும் அதிகாரிகளை வன்கொடுமை சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும் என தொழிலாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த இருளிப்பட்டில் மீன் வலைகளுக்கு இழை தயாரிக்கும் தனியார் தொழிற்சாலை இயங்கி வருகிறது. இந்த தொழிற்சாலையில் நூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இவர்கள் தங்களது உரிமைகளுக்காக கடந்த சில மாதங்களாக போராடி வருகின்றனர். இந்நிலையில் தொழிற்சங்க நிர்வாகிகளை சாதி ரீதியில் அதிகாரிகள் திட்டியதாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்து அனைத்து தொழிற்சங்க கூட்டமைப்பு சார்ந்த தொழிற்சாலை வாயிலில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொழிற்சங்க நிர்வாகிகளை சாதியை கூறி திட்டிய அதிகாரிகளை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.
இங்க மேலாளராக பணிபுரியக்கூடிய கருப்புசாமி, ஹெச்ஆர் இருக்கக்கூடிய ஜெயக்குமார், இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்க, அப்போ தன்னுடைய அறையில அழைத்து நீங்கெல்லாம் வந்து எங்க கிட்ட பேசவே உங்களுக்கு தகுதி கிடையாது அப்படின்னு சாதி பெயரை சொல்லி மிகுந்த இழிவா பேசி இது மாதிரி ஒரு மனநோய் பிடிச்சவங்களை அவங்களை குணப்படுத்துறதுக்கான சாத்தியக்கூறுகள் இப்போ வரைக்கும் நம்முடைய நாட்டுல இல்லை.